இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Jayalalithaa மீதான சொத்து குவிப்பு வழக்கு பெங்களூரு கோர்ட்டில் நடந்தது. அவரிடமிருந்து நகைகள், கடிகாரங்கள், பட்டுப்புடவைகள், காலணிகள் உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு கர்நாடக கருவூலத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினாறில் Jayalalithaa காலமானார். அவரது தோழி சசிகலா உள்ளிட்ட மூன்று பேருக்கு நான்கு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கருவூலத்தில் உள்ள Jayalalithaa வின் நகைகள் உள்ளிட்ட பொருட்களை ஏலம் விட்டு அந்த பணத்தை நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்த கோரி நரசிம்மமூர்த்தி என்பவர் பெங்களூரு சிறப்பு கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். Jayalalithaa வின் நகைகள் உள்ளிட்ட சொத்துக்களை ஏலம் விட வக்கீலை நியமிக்க கோர்ட் உத்தரவிட்டது. இச்சூழலில் நகை உள்ளிட்ட பொருட்களை தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று Jayalalithaa வின் அண்ணன் மகள் Deepa பெங்களூரு சிறப்பு கோர்ட்டில் முறையிட்டார். சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களுக்கு வாரிசுதாரர்கள் உரிமை கோர முடியாது என கோர்ட் கூறியது. Jayalalithaa வின் நகைகளை ஏலம் விடுவதற்கு பதிலாக அவற்றை தமிழக அரசிடம் ஒப்படைக்க சிறப்பு கோர்ட் நீதிபதி மோகன் உத்தரவிட்டார். மார்ச் ஆறு, ஏழு தேதிகளில் தமிழக அரசு செயலாளர் அந்தஸ்தில் உள்ள அதிகாரி மூலம் நகைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறிய நீதிபதி கர்நாடக அரசின் வழக்கு செலவு கட்டணமாக ஐந்து கோடி ரூபாயை தமிழக அரசு வழங்கவும் உத்தரவிட்டார். பெங்களூரு கருவூலத்தில் இருந்து இருபத்தி எட்டு கிலோ தங்கம், வைர நகைகள், எண்ணூறு கிலோ வெள்ளிப் பொருட்கள் தமிழகத்திற்கு கொண்டுவரப்படும் என தகவல் வெளியானது. சிறப்பு கோர்ட்டின் உத்தரவை எதிர்த்து கர்நாடக ஐகோர்ட்டில் Jayalalithaa வின் அண்ணன் வாரிசுகள் Deepa, Deepak ஆகியோர் வழக்கு தொடர்ந்தனர். சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையின் போதே Jayalalithaa இறந்து விட்டதால் வழக்கிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் சார்ந்த எந்த விஷயங்களையும் கோர்ட் கருத்தில் கொள்ளக்கூடாது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் Jayalalithaa வின் வாரிசுகளான எங்களுக்குத்தான் சேர வேண்டும், தமிழக அரசிடம் ஒப்படைக்கக் கூடாது என வாதிட்டனர். இதை ஏற்ற ஹைகோர்ட் Jayalalithaa வின் நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைக்கும் சிறப்பு கோர்ட் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தது. கர்நாடக அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்தது.